அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்றைக்கி பேசக்கூடிய தலைப்பு சோம்பேறிகளான மக்களுக்கு கூறும் உபதேசங்கள். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சோம்பேறித்தனத்திலிருந்தும் இயலாமைத்தனத்திலிருந்தும் அனைத்து விதமான சிரமங்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு செய்து எல்லோரையும் ஆரோக்கியத்துடைய சுறுசுறுப்பான வாழ்க்கையை நம்ம எல்லாம் அல்லாஹ் தந்தல் புரிவான். ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலகத் நஸரக்குமுல்லாஹு பத்ரி வஅன்தும் அதில்லா ஃபத்தகுல்லாஹ லஅல்லக்கும் தஷ்குரூன். ஸதகல்லாஹுல் அஸீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுப்ரி வஅஊது பிக மினல் புக்லி வஅஊது பிக மின் அர்தல் உமரி வஅஊது பிக மின் ஃபித்னத்தித் துன்யா வஅஸாபில் கப்ரி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வள கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பரக்கத்து பொருந்திய ரஜப மாசத்திலே நாம் எல்லாம் சந்தோஷமாகவும் இபாசைக்கும் நிலையிலே குர்ஆன் ஓதக்கும் நிலையிலே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம வாழ்க்கையிலே எந்த சோம்பல் இல்லாமல், நம்ம பராமுகம் இல்லாமல், கவனக்குறைவு இல்லாமல் ஏராளமான நன்மைகள் அடையக்கூடிய இந்த பரக்கத்து பொருந்திய ரஜப மாசத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துவாவை நம்ம பரக்கத்தாக்காக வேண்டி ஓதுவோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், பரக்கத்து பொருந்திய ரஜப மாசத்திலே யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா தேவைகளையும் பரக்கத்தாக்கி நல்லா அமல் புரிவதற்கு, குர்ஆன் ஓதுவதற்கு, ஐவேளை பாரா ஐவேளை சோம்பல் இல்லாமல் தொழுவதற்கும், சந்தோஷமான அல்லாஹ்விடத்தில் உதா உதவி தேடுவதற்கும், எல்லா நற்காரியங்களும் தீனு துனியா சம்பந்தமான எல்லா சுறுசுறுப்பான வேலைகளை செய்வதற்கும் எங்களுக்கு ஆரோக்கியம் தந்து பரக்கத்தை தருவாயாக. வரக்கூடிய ஷாபான் மாசத்திலேயும் அல்லாஹ் எங்களுக்கு முழுமையான பராத் ராவிலே எங்களுடைய வாழ்க்கையிலே நீளமான ஆயுள் தந்து ஆரோக்கியம் தந்து எல்லா பலா முசீபத்திலும் அப்புறப்படுத்தி யா அல்லாஹ் எங்களுக்கு எல்லா தேவையும் பரக்கத்தாக்கி அந்த பராத் இரவுடைய எல்லா பரக்கத்தில் அடையக்கூடிய மக்களாக எங்களை வாழ வைத்து ரமலானை பரிபூர்ணமான முறையிலே ரஹ்மானே எல்லா நோன்பு நோற்று தராவே தொழுது குர்ஆனை ஓதி நல்ல அமல் செய்து தான தர்மம் செய்து நல்ல பரிசுத்தமான ஆயிரம் மாதத்துடைய சிறப்புக்குரிய லைலத்துல் கத்ராவை அடையும் பாக்கிய தருவான. ஆமீன்.
ரொம்ப அந்த அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த சோம்பல் என்பது அல்லாஹ்வுடைய எல்லா பர்க்கத்துகளையும் இயலாமல் ஆக்கிவிடும். நாமளே பார்க்குறோம், துனியாவுடைய விதத்திலே நம்ம சோம்பலான முறையில் இருந்தோம் சொன்னால் நம்மளை யாருக்குமே பிடிக்காமல் ஒதுக்கி ஒதுக்கி வைத்து விடுவார்கள். நம்மளை சோம்பேறியாக, நம்ம கவனக்குறைவாக சொல்லுவாங்களா இல்லை, வாழைப்பழ சோம்பேறின்னு சொல்லுவாங்க. வாழைப்பழத்தை கொடுத்தாலும் அவங்களுக்கு என்ன செய்யணுமாமா, உரிச்சு கொடுக்கணுமாமா. நம்ம படுத்தாலும் போர்வையை பொத்தி கொடுக்கணும் அவங்களுக்கு. அந்த மாதிரி உண்டான மக்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட சோம்பேறியான அந்த மக்களிலிருந்து நாம் எல்லாம் பாதுகாப்பு பெற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய தீன் இஸ்லாத்திலே அவ்வளோ சுறுசுறுப்பான வாழ்க்கை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்களே, அப்படிப்பட்ட நம்ம முன்மாதிரியாக இருக்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மொதல் போராக யுத்தம் பத்ர் யுத்தம். பத்ர் யுத்தத்திலே அவங்க நோன்பு நோட்கக்கூடிய நிலையிலே, சரியான உணவில்லாத நிலையிலே மார்க்கத்தை அழித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலையிலே அவங்க அந்த பலகீனமான நிலையிலே நம்ம என்ன செய்கிறோம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சோம்பலை பார்க்காம, பலகீனத்தை பார்க்காம அப்படியே எழுந்து சுறுசுறுப்பான முறையிலே அவங்க பத்ரி என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு போய் அல்லாஹுடைய ரஹ்மத்து பெறக்கூடியவர்களாக, வெற்றி பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் சொல்ல, வலக்கது நசருக்கும் அல்லாஹ் பத்ரு வாந்தும் அதில்லா பத்தகுல்லா லஅல்லக்கும் தஷ்குரூன். உங்களுக்கு பத்ரில ஏராளமான வெற்றியை உங்களுக்கு கொடுத்தோம் கொடுத்தோம் நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நீங்கள் ஆய்விடுங்க என்று அல்லாஹ் சொல்கிறானே. ஹம்சத் ஆலாஃபில் மலாய்க்கத் முர்துஃபீன், ஐ ஐயாயிரம் மலக்குமார்களை கொடுத்து இன்னும் மூவாயிரம் மலக்குமார்களை கொடுத்து அல்லாஹ் சொல்லுவானே, அவங்களுக்கு நான் உதவி செய்யவில்லையா, நீங்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நீங்கள் ஆய்விடுங்க என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவானே. அப்படிப்பட்ட அந்த அல்லாஹுடைய அந்த பத்ர் யுத்தத்தை எப்படி பெற்றாங்கன்னு சொன்னால், சுறுசுறுப்பான அவங்களுடைய ஏக்கம். அப்படி உட்கார்ந்தாங்கன்னு சொன்னால் பலகீனமான சோம்பலாக அவங்க சரி நம்ம எப்படி செய்ய முடியும், அவங்க ஆயிரம் பேர் இருக்காங்க, சரியான படப்பட்டாளம் இருக்கிறாங்க, ஆட்டம் பாட்டத்தில் வராங்க, சந்தோஷமான முறையில் வராங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, அப்படி போய்விட்டாங்கன்னு சொன்னால் அந்த யுத்தத்திலே நம்ம அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்காமல் போய்விடும். அதுதான் சோம்பேறிகளுக்கு கட்டுத்தரையின் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹுடைய பேருபகாரம், அல்லாஹுடைய ரஹ்மத்து, அல்லாஹுடைய வெற்றி மனிதர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய அந்த சோம்பல் இல்லாமல், அந்த இயலாமல் இல்லாமல், அல்லாஹுடைய அவன் வேறு உபகோரு வேறு உபகாரத்தோடு, அல்லாஹுடைய தேட்டத்தோடு, நம்பிக்கையோடு அவன் எழுந்து நின்று சுறுசுறுப்பான வேலைகளை செய்கின்ற பொழுதுதான் அல்லாஹுடைய ஹைர் அவனுக்கு எல்லா புறத்திலிருந்தும் வரும்.
இல்லை என்று சொன்னால் அவனுக்கு எதுவுமே இல்லாமல் அவன் அப்படியே உலகத்துலேயும் சரி இபாதத்துலேயும் சரி அனைத்துலேயும் வெற்றி இழந்தவனாகத்தான் பார்க்கிறோம். கின்னஸில் பதிவு பதிவு செய்யினான்னு சொன்னால் எவ்வளோ சுறுசுறுப்பான ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க. சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஜப்பான் நம் ஜப்பான் ஊர்களில் தான் அதிகமாக கின்னஸுகளை பதிவாக இருக்கின்றான்னு சொன்னால் அவ்வளவு தியாகங்கள், அவ்வளோ அறிவுகள், அவ்வளோ சுறுசுறுப்புகள் செய்த செய்யக்கூடியவங்களுக்கு யாராக இருந்தாலும் அவங்களுடைய வெற்றிக்கு, அந்த அவங்களுடைய அந்த சுறுசுறுப்புக்கு, அவங்களுடைய உழைப்புக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூலி தந்து விடுவான். அந்த பெரிய புகழும் உபகாரம் அல்லாஹ்வுடைய பரக்கு பரக்கத்து கிடை கிடைப்பதற்கு நல்ல ஆக்டிவான அவங்களுடைய வேலை தான், வேலைவாய்ப்பு தான். படித்து முன்னுக்கு வருவது, படித்து அவங்களுடைய வேலைவாய்ப்பு செய்வது தான் அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி செய்வாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, அல்லாஹுவே என்னிடத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன், மினல் ஜுபினி வ அஊது பிக மினல் புஹ்லி வ அஊது பிக மின் அரதல் உமுரி வ அஊது பிக மின் ஃபித்னத்து துன்யா வ அதாபில் கப்ரி ரஹ்மத்திக் யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், கோழைத்தனம் உண்டாவதை விட்டும், அல்லாஹுவே உலோபி கஞ்சத்தனத்தை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். மேலும் நான் முதிர்ந்த வயதை அடைந்த கஷ்ட கஷ்டமான அந்த வயது நேரத்தில் இருந்தும் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். உலக சோதனைகளை சோதனைகளை விட்டும் கபருடைய வேதனை அதா விட்டும் அல்லாஹ் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். உலோபித்தனம், கஞ்சத்தனம், ஏழாமத்தனம், இது அனைத்திலிருந்தும் அல்லாஹுவே நான் பாதுகாப்பு தேடினேன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே அவங்களுடைய அந்த வாழ்க்கை, அவங்களுடைய அந்த இரவு நேரங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு செய்யக்கூடிய கடமைகள், அவங்களுக்கு என்னதான் எவ்வளோ யுத்தத்துக்கு போயிருந்தாலும் உலக தலைவராக இருந்தாலும் இரவிலே அல்லாஹ்வுக்கு வழிபடக்கூடிய விஷயத்திலே அவங்க ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாங்க, விட்டுவிட மாட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லித் தருகின்றார்கள், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தினசரியாக தஹஜ்ஜத் நேரங்களிலே கால் நீர் சுரக்க அல்லாஹுவே இறை வணக்கத்திலே இருந்து விடுவார்கள். அப்படி அவங்களுக்கு ரொம்பவும் சோம்பலாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாலும் இருந்து தொழுவாங்களே தவிர தொழுகையை ஒருபோது விட மாட்டாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன் ரசூலுல்லாஹ் உங்களுடைய எல்லா பாவங்களும் எல்லாம் மன்னிக்கிறேன் என்று சொல்கிறானே, மன்னித்து விட்டான் என்று உலகத்திலேயே சொர்க்கவாதி உங்களுக்கு நபி அல்லாஹ் பொருந்தி கொண்டானே, அப்படியே இவ்வளவு சிரமத்தை எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது, அஃபலா கோன் அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹுக்கு நன்றி உள்ள அடியானாக ஆக வேண்டாமா, அல்லாஹுக்கு நன்றி உள்ள உண்டங்களாக ஆக வேண்டாமா என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான நமக்கு ஒரு முன்மாதிரியாக திறந்து காட்டினாங்க. சோம்பேறிப்பட்டு இயலாமலாகி அப்படியே படுத்துங்க படுத்து விட்டார்களா? இல்லை. அல் மூமின்னு சொன்னால் அல் குவத்துன் இல்லா, அல்லாஹ்வுடைய சக்தி உடையவங்க. மோமின்னு சொன்னால் எல்லாமே குவத்துடையவங்களாக இருப்பாங்க. அல்லாஹ் ஜல்லஷான் உத்தராவுடைய எல்லா ரஹமத்துகளையும் பரக்கத்திலையும் பெறக்கூடிய மக்களாக அவங்க ஆகுவாங்க. மாறாக ஆடு மாடு மாதிரி இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. ஆடு மாடுகளை தான் அவங்க என்ன செய்வாங்க, ஆடு மாடுகள் ஒன்றும் தெரியாது. அப்படி இருந்து ஆடு மாடுகள் கூட நம்ம கட்டி வைத்தாதான் ஆடு அது முயற்சி மேய போயாமல் இருக்கும். மாடை கட்டி வச்சா தான் அது அப்போது மேக போயாமல் இருக்கும். கட்டி வைக்கலன்னு சொன்னால் அப்படி அது வாட்டுக்கு அது வாட்டுக்கு போய் உலகத்தை அங்கே ப பல பாகத்துக்கு போய் அது வந்து அவங்களுடைய லட்சியத்தை அது அப்படியே சாப்பிட்டு கொண்டே இருக்கும், மேய்ஞ்சு கொண்டே இருக்கும். ஆடு மாடு பறவைகள் எல்லாமே வீட்டில் படுத்திருக்காது, வீட்டில் வந்து வேலைக்கு போகாமல் இருக்காது. உலகத்தை பார்க்குறோம், வேலைக்கு போகாமல் எத்தனை பேர்கள் சோம்பலாக பாராமுகமாக டயர்டு என்று சொல்லி, காய்ச்சல் என்று சொல்லி, தலைவலி என்று சொல்லி, உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அப்படியே படுத்து படுத்து தூங்கி கூடியவர்களாக இருந்து அனைத்தும் குடும்பத்தையும் இழந்தவர்களாக, நாட்டையும் இழந்தவர்களாக, வீட்டுக்கும் ஒரு பாரம் உடையவர்களாக, உலகத்துக்கே ஒரு பாரம் உடையவர்களாக மனிதர்கள் அவங்க விட்டு ஒதுக்கக்கூடிய நிலைமை பார்க்கணும்னு சொன்னால் அந்த சோம்பேறித்தனம் அது மார்க்கம் மிகப்பெரிய உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. சோம்பேறி ஒருபோதும் சோம்பேறியாக இருக்கவே கூடாது. மார்க்கம் எச்சரிக்கிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய அந்த வாழ்க்கை, நபிமார்களுடைய வாழ்க்கை, சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி கற்றுத்தந்தாங்க, தொழுகின்ற வருது எப்படி வருவாங்க, வைதா காமு இலஸ்ராத்து காமு குசாலா, சோம்பேறியாக வந்து தொழுகக்கூடிய நிலையிலேயே அவங்க என்ன செய்வாங்க, காமு குசாலா, அவங்க ஆறாமுகமாக சோம்பலாகவே நிற்பாங்க. இப்னு கசீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க அவங்களுடைய தஃப்சீரில் குறிப்பிடுகின்றார்கள், இந்த சோம்பேறிகள் வருகின்ற பொழுதே, அல்லாஹ் துவா கேட்கின்ற பொழுதே, தொழுகைக்கு வருகின்ற பொழுதே அவங்க வைதா காமு இலஸ்ராத்து காமு குசாலா, நின்று வந்து நின்று அல்லாஹ்வுக்கு அப்படியே சோம்பேறியாக நிற்பாங்க. அவங்க உடம்புலையும் சோ உடம்பு உடம்பு ரீதியாகவும் சோம்பேறியாக இருப்பாங்க, சோம்பேறியாக நின்று கொள்வாங்க. உள்ளத்திலேயும் உள்ளத்தில் பார்த்தோம்னு சொன்னால் அவங்க மக்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி நிற்பாங்க. உடம்பு ரீதியாக சோம்பலாக நிற்பாங்க, ஆறாமுகமாக இருப்பாங்க, சோம்பேறித்தனமாக நிற்பாங்க. உள்ள ரீதியாக என்ன செய்வாங்க, மக்கள் பார்ப்பதற்காக நிற்பாங்க. இப்படிப்பட்ட நிலைமை ரெண்டு எல்லா அவங்களுடைய வாழ்க்கையை வீணாகக்கூடிய நிற்கக்கூடிய அந்த சோம்பேறிகளுடைய நிலைமையை எப்படி அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருப்பான்? அல்லாஹ்வுக்கு பிடித்தவனாக, அவனுக்கு பிடித்தவனவளாக அமல்கள் சே அமலுக்கு ஒப்புக்கொள்ளக்கூடியவர்களாக எப்படி இவங்க ஆகுவாங்க? நிச்சயமாக வரமாட்டாங்க. இன்னல் முனாஃபிக்கின ஃபி தர்க்கில் அஸ்ஃபலி மினன்னார். எனவே அந்த முனாஃபிக்கீங்கள் நரகத்துடைய அடி பாதாளத்திலே அல்லாஹ் போட்டு விடுவான் என்று அல்லாஹ் கண்டி அல்லாஹ் மிக வன்மையாக கண்டிக்கின்றான். அப்படிப்பட்ட அந்த முனாஃபிக்கீங்கள் மனசில் ஒன்று சோம்பேறியாக தொழுகின்ற பொழுதே சோம்பேறியான நிலையிலே வருகின்றார்கள் என்று சொன்னால் அவங்க நரகத்தினுடைய அடி பாதாளத்தில் அல்லாஹ் போட்டு விடுவான் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றார். நம்ம தொழுகின்ற பொழுதே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய இறை இல்லத்துக்கு வர்றோம், அல்லாஹ்வுடைய நம்ம எஜமா நமக்கு கொடுப்பான், அல்லாஹ் துவா செய்வான், சந்தோஷத்தோடு முகம் மலர்ச்சியோடு சஹாபா பெருமக்கூடிய உள்ளமெல்லாம் சந்தோஷமானவர் எங்கிருந்தால் அவங்க அல்லாஹுடைய அந்த ஞானத்திலே, அல்லாஹுடைய அந்த திருப்தி, அல்லாஹுடைய பொருத்தத்துக்காக வேண்டி வந்தாங்களே, அப்படிப்பட்ட சிறப்பான அந்த இபாதத்துகள் புரிந்து இபா செய்கின்ற பொழுதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய வெற்றியும் மிகப்பெரிய பாக்கியமும் எல்லா ரஹமத்துகளும் அவங்களுக்கு பெறக்கூடிய அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் அவங்க வாழ்ந்தாங்க, இபா செய்தாங்கன்னு சொன்னால் வாழ்க்கை பூராவுமே சோம்பேறியாக இல்லாமல் நல்ல முறையிலே கவனம் இல்லாமல் கவனக்குறவு இல்லாமல் அது மாதிரி மடி இல்லாமல் அவங்க வேலைகளை இபா ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸன வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடித்தமான துவா, யா அல்லாஹ் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் எங்களுக்கு அழகானவற்றை நீ தந்து நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு செய்வாய் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி கேட்பாங்களே. அந்த இபாதத்தை உலகத்தினுடைய அழ அழகாக்கு, உலகத்திலே எங்களுக்கு நல்ல வாழ்க்கை தா. சோம்பேறிப்பட்டு நம்முடைய வாழ்க்கையில் எந்த ரஹ்மத்துக்கும் பரக்கத்துக்கும் இயலாதவங்களாக போய்விட வேண்டாம். அது மாதிரி ஆகிரத்திலேயும் நல்ல இபாதத் செய்து அழகான ஒரு வாழ்க்கையை தருவாயாக, நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு தருவாய் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே மாதிரி அதிகப்படியான துவாக்களை கேட்டு நம்ம கற்றுத்தந்தார்களே. அப்படிப்பட்ட அந்த சோம்பலான நம்ம வரக்கூடிய இபாதத்துகளை, நம்ம வரக்கூடிய ரஜபு ஷாபான் ரமதானில் நம்ம என்ன செய்யணும்? பள்ளி அந்த சோம்பலாக வருவது, இன்னும் நேரம் இருக்குதே, இன்னும் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் ஓதிக்கலாம் அப்படின்னு சோம்பலாக இபாதத் செய்கின்ற பொழுது நம்முடைய ரஜபு ஷாபான்லாம் நமக்கு பரக்கத்து இல்லாமல் போய்விடும், அல்லாஹுக்கு பொருத்தமானதாக இல்லாமல் போய்விடும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நாம் எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய ஈமான்தாரிகள். அல் மூமினு குவத்துலில்லா, அல் மோமின் என்பது அல்லாஹ்வுடைய சக்தி மிக்க அடியாளாக இருக்கின்றார்கள், அல்லாஹுக்கு மிகப்பெரிய பிரியம் பிரியமானவர்களாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த அந்த நிலைமையை நம்முடைய எல்லா இபாதத்துகளையும் சுறுசுறுப்போடும் அல்லாஹுடைய பொருத்தத்தோடும் நல்ல ஒரு ஈமானோடும் நல்ல உறுதிமிக்க ஈமானோடும் சஹாபா பெருமக்கள் எப்படி அந்த ரஜபு ஷாபாலே ரமதானிலே எல்லா அமல்களும் அதிகப்படியான அமல்கள் செய்து ஜெயம் பெற்றார். அப்படிப்பட்ட கூட்டத்தை நம்ம எல்லோரும் நம்ம அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. அது மாதிரி ஒரு சுப செய்தி கேட்டு வாரோம். ரஜப மாதத்திலே போரெல்லாம் ஹராமாக்கப்படக்கூடிய ரஜப மாதத்தினுடைய பரக்கத்தை கொண்டு எல்லா இப்போ பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. பலஸ்தீன் மக்கள் காசா அந்த ஊர்களில் போர் நிறுத்தத்தை பற்றி ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிற அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரஜப மாதத்திலே ஷாபான் மாதத்திலே பரக்கத்து கொண்டு அந்த போரெல்லாம் ஒப்பந்தத்தை எல்லாம் சீக்கிரமாக நிறைவேற்றி போர் இல்லாத ஒரு உலகத்தை நல்ல இபா செய்யக்கூடிய ரஜப மாசத்துடைய பரக்கத்து பொருந்திய அனைத்து மக்களுக்கும் எல்லா இயல்பான எல்லா விதமான ஆபத்து முசீபத்திலிருந்தும் வரக்கூடிய அந்த அமெரிக்கா இருக்கக்கூடிய காட்டு தீயினால் ஏராளமான டாலர்கள் சேதத்தினால் உள்ளாக்கப்பட்ட அந்த மக்களை அலறி கதிகலங்கக்கூடிய எல்லோரையும் நெருப்பினால் பீதிக்கப்பட்ட அந்த ஊரை நடுங்க வைக்கக்கூடிய உலகமே ஒரு பயந்து சொல் சொல்லக்கூடிய அந்த நெருப்பு காட்டு தீயிலிருந்தும் பாதிப்பிலிருந்தும், அதே மாதிரி சவுதி அரேபியாவில் புயல் மழை பாதிக்கப்பட்டு ஏராளமான சேதங்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த சவுதியுடைய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா நகரத்தில் இருக்கக்கூடிய அந்த புயல் மல்ல வெள்ளத்தின் காரணமாகவும், அதே மாதிரி ஜப்பானில் நிலநடுக்கத்தினால ஏராளமான பொருள் பொருள் பொருளாதாரம் வீணடிக்கப்பட்ட அந்த நிலநடுக்கத்திலிருந்தும் இயற்கை சீற்றமான எல்லா ஆதாபிலிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல பாதுகாப்பு தேடுவோம். கியாமத் நாளுடைய நெருங்கக்கூடிய அந்த தருணத்திலே நாம் எல்லாம் அதிக அதிகம் வரக்கூடிய இந்த வரக்கூடிய ரஜபு ஷாபானிலே எல்லோரும் அல்லாஹ் இடத்திலே அதிகமான முறையில் நெருங்கக்கூடியவர்களாக அந்த சோம்பலெல்லாம் விட்டுவிட்டு, நம்ம மடியெல்லாம் விட்டுவிட்டு, சோம்பேறித்தனத்தையெல்லாம் விட்டுவிட்டு அல்லாஹ் இடத்திலே நல்ல திடகாத்தமான முறையிலே ஐவேளை தொழுகை, குர்ஆன் ஓதி, தராவிய தொழுது எல்லா நற்பாக்கியங்களையும் பெறக்கூடிய, எல்லோருக்கும் துவா செய்யக்கூடிய எல்லா மக்களும் சுபிட்சமான வாழ்க்கை வாழ்வதற்கு போர் இல்லாத, இயற்கை சீட்டு இல்லாத, எல்லா வேதனை அதாப் இல்லாத, அது மாதிரி வேலை வாய்ப்புகள்லாம் ஆடுகள்லாம் குறைந்திருக்கக்கூடிய அந்த உலகத்திலே பொருளாதாரம் பொருளாதாரம் சரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே அந்த பொருளாதாரத்தெல்லாம் வீட்டி வர்க்கத்தை பொருந்திய உலகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய எல்லாம் துவா செய்ய சொல்லியிருக்கிற ஒற்றுமையான வாழ்க்கை வாழ்வதற்காக வேண்டிய சகோதரர்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள், கமெண்டிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோரும் எல்லா உலகத்தையும் ஒற்றுமையான வாழ்க்கை தந்து நல்ல சுபிச்சோ சுபிட்சத்தோடும் சாந்தி சமாதானத்தோடும் வாழக்கூடிய நல்ல வாழ்க்கை வல்லோன் தான் நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.